அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நமது பதிவு மல்லிகார்ஜுன் கார்கே. ஆம், இந்திய சுதந்திர போராட்டத்தை குலைப்பதற்காக வேண்டி ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் என்பதிலே மகாத்மா காந்தி போன்ற மனிதர்கள் போய் சேர்ந்து போராட்டங்கள் நடத்தி சுதந்திரம் கிடைக்கும் பொழுது மகாத்மா காந்திக்கும் புரிந்தது, நாம் இருக்கக்கூடிய அமைப்பு தவறான அமைப்பு என்று. அதனால் அவர் காங்கிரஸை கலைத்து விடச் சொன்னார். கடைசியில் மகாத்மா காந்தி இறந்து போகின்றார். அந்த குற்றம் கோட்சே, நாதுராம் கோட்சே மீது வருகின்றது. அதெல்லாம் வரலாறு. இந்திய கலாச்சாரத்துக்கு விரோதமான ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கும் இந்திய கலாச்சாரத்துக்கு விரோதமானவர்களின் கைகளில் இருக்கின்றது என்பதற்கு உதாரணமாகத்தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தற்போதைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மிக அற்புதமான கேள்வி. கங்கையில் மூழ்கி எழுந்தால் பசி தீருமா? கங்கையில் மூழ்குவதற்காக வேண்டி ஆயிரக்கணக்கினை பணத்தை செலவு செய்து இப்படி அலைகிறார்களே, இவர்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா என்பது போன்ற கேள்விகளை கேட்டிருக்கின்றார். இது பல உலகிலேயே மிக அதிகமாக இன்று நெட்டில் தேடப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, உலகிலேயே மிக அதிக மக்கள் கூடக்கூடிய ஒரு புனித நிகழ்ச்சியாக, கிட்டத்தட்ட 40 கோடி பேர் பங்கு பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கக்கூடிய, உலகமே உற்று நோக்கக்கூடிய, முஸ்லீம் நாடுகளிலிருந்து கூட மக்கள் வந்து கங்கையிலே ஸ்நானம் செய்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு மிக புனிதமான ஒரு நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகா கும்பமேளா மத்தியிலே பிரதமர் மோடியும் உத்தரப்பிரதேசத்திலே முதல்வர் யோகியுமாக சேர்ந்து சரியான திட்டமிடலோடு அதை நடத்தி கொண்டிருப்பதை காணக்கூடிய ஒரு வயிற்றெரிச்சல், இந்திய கலாச்சாரத்தின் மீதான இவர்களுடைய நம்பிக்கையின்மை, இதெல்லாம் தான் இவனுடைய கேள்வியிலிருந்து வெளிவருகின்றது. பப்பு கேட்க வேண்டிய கேள்வியை மல்லிகார்ஜுன் கார்கே கேட்கின்றார். வாய் மனம் பப்புவனுடையது, வாய் மல்லிகார்ஜுனுடையது, அவ்வளவுதான் வித்தியாசம். கங்கையிலே மூழ்கினால் பசி தீருமா? இந்த கேட்கக்கூடிய எவனாவது நீங்கள் அங்கே மெக்காவிலே போய் கல்லறிகிறீர்களே, பசி தீருமா என்று கேட்பார்களா?
கேட்பார்களா? கேட்க மாட்டார்கள். ஆயிரக்கணக்கில் ரூபாய் செலவு செய்து கங்கையில் மூழ்க வருகிறீர்களே, இது மடத்தனமாக தோன்றவில்லையா என்பது போன்ற கேள்வியை பார்க்கும்போது, ஆயிரக்கணக்கில் ரூபாயை இந்திய அரசாங்கம் மானியமாக கொடுத்து அந்த காரணத்தால் அந்த பணத்தை பெற்று அனுபவிப்பதற்காக வேண்டி மெக்காவுக்கு போகக்கூடிய ஹஜ்ஜுக்கள் இதிலே உண்மையாகவே தாங்கள் சொந்தமாக சம்பாதித்த பணத்தை சேமித்து வைத்து, ஆண்டாண்டு காலமாக சேமித்து வைத்து 50 வயது கழிந்த பிறகு அப்போதுதான் பணம் சரியாக சேரும். அந்த தங்களுடைய சொந்த உழைப்பு பணத்திலே தான தர்மங்களும் செய்துவிட்டு அந்த பணத்திலே டிக்கெட் எடுத்து ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஹாஜிகள், அவர்களை நான் வணங்குகிறேன், மதிக்கின்றேன். அவர்களுடைய மத கடமையை, அவர்களுடைய மதம் சொல்லக்கூடிய கடமையை தெளிவாக செய்வதில் அவ்வளவு உறுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஆனால் அந்த கூட்டத்திலேயும் இந்த அரசாங்கம் சலுகை கொடுக்கும் காரணத்தால் அதை அனுப்புவதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் இவன் கேட்பானா, இத்தனை ரூபாய் செலவு செய்து எதற்காக நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகின்றீர்கள், அங்கே போய் எதற்காக சாத்தானை கல்லறிகிறீர்கள், அதனால் உங்களுக்கு வயிறு வீக்குமா, பசி தீருமா என்று எவனாவது கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்? இந்து என்றால் இழித்தவாயன். இவன் என்ன கேட்டாலும் அது கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒன்று, அந்த காலம் போய்விட்டது. வட இந்தியர்கள் ஏன் காங்கிரஸை தோற்கடிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு தெய்வ பக்தியும் தேசபக்தியும் நிறைந்திருக்கின்றது. அவர்கள் இந்த இஸ்லாமியர்களுடையும் ஆங்கிலேயர்களுடைய தாக்குதல்களை அதிகமாக அனுபவித்தவர்கள். அந்த காரணத்தால் தான் தேர்தலில் அவர்கள் தங்களுடைய வாக்குச்சீட்டு பலத்தை பயன்படுத்தி காங்கிரஸை தோற்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே தன்னைத்தானே இன்னும் தலையிலே மண்ணள்ளி போடும் விதமாக கார்கே இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். உண்மையிலே கங்கை பூமிக்கு வந்த வரலாறு அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. பகீரதன் தான் கங்கையை, வானுலகத்தில் போய் கொண்டிருந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. பகீரதனுக்கு என்ன மெனக்கேடு வந்தது என்று கேட்டால், பகீரதனுடைய அப்பா பகீரதனிடம் சொன்னாராம். பகீரதனுடைய அப்பாவுடைய அப்பாவின் சிற்றப்பாக்கள், பகீரதன் அப்பாவுக்கு கூட அவர்களை தெரியாது. அப்படிப்பட்ட யாரோ ஒரு உறவினர்களுக்காக வேண்டி அவர்களுடைய எரிந்து போன சாம்பலில் கங்கை நதியினுடைய தண்ணீர் பட்டால்தான் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி ஊசி முனையிலே பகீரதன் தவம் செய்து ஆகாய கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த தியாகத்தினுடைய அடையாளம் தான் கங்கை நதி. பகீரதி, பகீரதனால் பூமிக்கு வந்ததனால் பகீரதி.
அதுவும் கங்கை ஆர்ப்பரித்து கொண்டு வரும்பொழுது அதை சிவபெருமான் தன்னுடைய தலையிலே தாங்கி பூமியிலே விட்டதனால் அந்த சிவபெருமானுடைய தியாகம், பகீரதனுடைய தவம், அவன் செய்த தியாகம், அவருடைய முன்னோர்களுடைய தியாகம், சிவபெருமானுடைய தியாகம் என்று இத்தனையும் சேர்ந்து புனிதமாகி, அதாவது மகாவிஷ்ணுடைய கால்களிலிருந்து கிளம்பி ஆகாயத்திலே பாய்ந்து கொண்டிருந்த கங்கை சிவபெருமானுடைய தலை வழியாக பாய்ந்து வருவதனால் அவ்வளவு புனிதமான நதியாக மாறி பூமிக்கு வருகிற கங்கையில் ஒரு நேரம், அதுவும் இந்த பிரயாகை போன்ற கும்பமேளா நேரங்களிலே குளித்தால் மிகப்பெரிய புண்ணியம் என்கின்ற நம்பிக்கையோடு தங்களுடைய சம்பாத்தியங்களை எல்லாம் செலவு செய்து இந்த கங்கையிலே குளிப்பதற்காக நாட்டினுடைய உலகத்தினுடைய பல மூலைகளிலிருந்து கங்கையை நோக்கி, பிரயாக்ராஜை நோக்கி ஓடி வரக்கூடிய மக்களை எல்லாம் இழிவுபடுத்தும் விதமாக பேசிய மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரசினுடைய எதிர்காலம் இவர்களை போன்றவர்களுடைய வாயிலிருந்து தெரிகின்றது. எல்லாம் கடவுள் என்கின்ற சக்தியை பார்த்து கொண்டிருக்கின்றது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.